கோவையில் பெய்த கனமழையினால் சாய்ந்த மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் உடனடி நடவடிக்கை எடுத்த ஆட்சியாளர்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்த கோவை 44வது வார்டு கவுன்சிலர் காயத்ரி.
தொடர்ந்து பலத்த காற்றினால் பல மரங்கள் சாய்ந்தன, மின்சார துண்டிப்பு ஏற்பட்டது, பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாயினர். இச்சூழ்நிலையில் உடனடியாக இரவு நெருங்கும் நேரத்தில் பொதுமக்களுக்கு மிகவும் இடையூறாக இருந்தது. பல மரங்கள் சாய்ந்து மின்சார துண்டிப்பு ஏற்பட்டது. குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவரும் பாதிக்கப்பட்டனர். உடனடியாக கோவை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய ஆணையாளர் ஐயாவை தொடர்பு கொண்டு இச்சூழ்நிலையை விளக்கி கூறினேன். அவரும் உடனடியாக சக அதிகாரிகளுடன் கோவை மாநகராட்சியை சார்ந்த அத்துணை அதிகாரிகளும் அடுத்த 20 நிமிடத்தில் வார்டு 44ற்கு உடனடியாக எங்களுடைய மரியாதைக்குரிய ஆணையாளர் ஐயாவுடன் வந்திருந்தனர். அத்தனை பேரும் வந்திருந்து அனைத்து இடங்களையும் நேரில் பார்வையிட்டனர். ஒரு சில மணி நேரத்தில் நம்மளுடைய கோவை மாவட்டத்தின் மாண்புமிகு ஆட்சியாளர் ஐயா அவர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்திருந்தார். வந்திருந்து அனைத்து பகுதிகளையும் மேற்பார்வையிட்டார். அவருடன் மின்சாரத்துறையை சார்ந்த அத்துணை அதிகாரிகளும் வந்திருந்தனர். காவல்துறையை சார்ந்த அத்துணை அதிகாரிகள், சுகாதாரத்துறையை சார்ந்த அத்துணை அதிகாரிகள் அனைவரும் வந்திருந்து அனைத்து பகுதிகளையும் சாய்ந்த மரங்களையும் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டதையும் துரிதமாக பொதுமக்களுக்கு ஏதுவாக உடனடியாக சரி செய்வதற்கான அத்துணை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. இரவு 1:20 வரை மாண்புமிகு நம்மளுடைய கோவை மாவட்டத்தின் ஆட்சியாளர் ஐயா அவர்களும் நம்மளுடைய கோவை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய ஆணையாளர் ஐயாவின் தலைமையில் அனைத்து அதிகாரிகளும் செயல்பட்டு இரவு 1:20 மணிக்கே அவர்கள் அடுத்த பகுதிக்கு சென்றனர். மீண்டும் நான் என்னுடைய அத்துணை சக ஊழியர்களுடன் விடியற்காலை 3:20 வரை இருந்து அத்தனை பணிகளையும் மேற்பார்வையிட்டு மீண்டும் காலையிலிருந்து இந்த நிமிடம் வரை தொடர்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம். வார்டு 44இல் அனைத்து இடங்களிலும் மின்சார துண்டிப்பு இல்லாமல் மரங்கள் சாய்ந்த கிளைகள் மற்றும் மேலும் இருக்கக்கூடிய இலைத்தலைகள் அத்துணையும் சுத்தம் செய்து பகுதியை மிகவும் தூய்மையாக வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து 90% பணிகள் முடிந்துவிட்டன. தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக நான் மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்களுக்கும் மேலும் நம்மளுடைய கோவை மாநகராட்சியின் ஆணையாளர் ஐயா அவர்களுக்கும், அத்துணை துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும், மின்சார வாரியத்தின் அத்துணை மரியாதைக்குரிய அதிகாரிகளுக்கும், சுகாதாரத்துறையை சார்ந்த அத்துணை மரியாதைக்குரிய அதிகாரிகளுக்கும், மேலும் நம்மளுடைய காவல்துறையை சார்ந்த அத்துணை மரியாதைக்குரிய அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். மேலும் தமிழ்நாட்டில் கோவை மாநகராட்சியில் அனைத்து பள்ளிக்கூடங்களில் படிக்கும் மாணவ செல்வங்கள் அனைத்து குழந்தைகளும் ஆசீர்வாதம் பெற்று இன்று +2 மாணவ செல்வங்கள் அருமையான மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். இவ்வளவு நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்கு காரணமாக இருந்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உடன் உற்றார் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கல்வித்துறைக்கு அதிக அளவு நிதியை ஒதுக்கி எல்லா வசதிகளையும் குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு செய்து கொடுத்ததன் காரணமாக இன்று குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சமர்ப்பிக்கின்றேன்.